வணக்கம், நான் டாக்டர் மைரா, ஆண் நலமும் ஆரோக்கியமான முதிர்வும் தொடர்பான நிபுணர் மருத்துவர். இன்று பல ஆண்கள் எதிர்கொள்கிற, ஆனால் திறந்த வெளியில் அரிதாக பேசப்படும் ஒரு விஷயத்தை பற்றி பேச விரும்புகிறேன். காலை சந்திக்கும் அந்த உயிர்த்தெழும் சக்தியின் குறைவு, புகழ்பெற்ற ஆண் காலை எழுச்சி. நீங்கள் இதை உணர்ந்து இருக்கலாம் அல்லது உங்கள் உடல் தரும் சில சிக்னல்களை நீங்கள் கவனிக்காமல் இருக்கலாம். இந்த மாற்றத்தை வயதின் காரணமாக எண்ணுவது சாதாரணம். ஆனால் உண்மை அதைவிட மிகவும் சிக்கலானது, மேலும் ஆச்சரியமாக நம்பிக்கையூட்டுவதாகும். இன்று 60 வயதுக்கு மேற்பட்ட 10 ஆண்களில் 7 பேர் இந்த மாற்றத்தை அனுபவித்துள்ளனர். மேலும் இது உங்கள் இரத்தச் சுழற்சி முறை சரியாக இயங்கவில்லை என்பதற்கான முதல் எச்சரிக்கை என பெரும்பாலோருக்கும் தெரியாது. இது நேரத்தின் தண்டனையல்ல, அதிர்ஷ்டத்தின் விஷயமும் இல்லை. இது உங்கள் உடல் உதவி கோருகிறது என்பதற்கான அறிகுறி. நல்ல செய்தி என்னவென்றால், இது இன்னும் பதிலளிக்கும் திறன் கொண்டது. அடுத்த சில நிமிடங்களில் நீங்கள் விழித்தவுடன் 3 நிமிடம் மட்டுமே எடுத்துக்கொள்ளும் ஒரு சிறிய ரிட்டுவல் எப்படி உங்களுக்கு இழந்துவிட்டது போல் தோன்றியதை மீட்டெடுக்க முடியும் என்பதை நான் காட்டப்போகிறேன். உற்சாகம், சக்தி மற்றும் காலம் பறித்துவிட்டது போலத் தோன்றிய அந்த நம்பிக்கை. நாம் விலை உயர்ந்த மருந்துகள் அல்லது அதிசயம் போன்ற வாக்குறுதிகளைப் பற்றி பேசவில்லை. மாறாக உங்கள் உடலின் சிறந்த செயல்பாடுகளை எழுப்பும் அறிவியல் அடிப்படையிலான எளிய பழக்கங்களைப் பற்றிதான் பேசுகிறோம். அதனால் முன்னேறுவதற்கு முன் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். இதுவே உங்கள் காலை நேரத்தை மாற்றும் முதல் படியாக இருக்கும். மேலும் ஒருவேளை ஒரு ஆணாக நீங்கள் உங்களை எப்படி உணர்கிறீர்கள் என்பதையும் மாற்றக்கூடும். உங்கள் காலை எழுந்திருக்கும் பழக்கத்தை நினைத்துப் பார்க்கவும். அலாரம் அடிக்கிறது, நீங்கள் மொபைலை எடுத்து மெசேஜ்களை பார்க்கிறீர்கள், விரைவாக படுக்கையிலிருந்து எழுந்து விடுகிறீர்கள், பக்கத் துவக்கத்திற்குச் சென்று வலுவான காப்பி தயாரித்து நாளை தொடங்கிவிடுகிறீர்கள். பாதிப்பில்லாதது போலத்தான் தெரிகிறதே இல்லையா? ஆனால் இந்த சிறிய ஸ்கிரிப்ட் வருடங்களாக மீண்டும் மீண்டும் நடப்பது அமைதியாக உங்கள் இரத்தச் சுழற்சியை பலவீனப்படுத்தி வருகிறது. அதோடு உங்கள் ஆண் உயிர் சக்தியையும். நிபுணர்கள் இதை காலை நேர படுகொலை என்று அழைப்பார்கள். தானியக்கமான பழக்கங்களின் தொகுப்பு. இது உங்கள் உடலில் ஒரு சங்கிலித் தாக்கத்தை தொடங்குகிறது. குறிப்பாக நாளின் முதல் 60 நிமிடங்களில். இந்த நேரத்தில் பல ஆண்கள் தாமே அறியாமல் தங்களுடைய உடல் நலத்தை கெடுத்து வருகிறார்கள். ஒரு முழு இரவு தூக்கத்திற்குப் பிறகு உடல் இயற்கையாகவே நீரற்ற நிலையில் இருக்கும். இரத்தம் கண்மையாகி சுழற்சியில் செல்ல கடினமாகிறது. மேலும் இரத்த வாளிகளை விரிவாக்கும் ஆரோக்கியமான சுழற்சியை உறுதி செய்யும் நைட்ரிக் ஆக்சைடு அளவும் மிகக் குறைவாகிவிடுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் தண்ணீர் குடிக்காமல், உடலை இயக்காமல் நேரே வலுவான காப்பி குடித்தால் நிலைமை இன்னும் மோசமாகலாம். காலியான வயிற்றில் கஃபீன் இரத்தவாளிகளை 20% வரை சுருக்கக்கூடும். அதாவது காலை நேரத்தில் இரத்தத்தால் நிரம்ப வேண்டிய பகுதிகள் இன்னும் அதிகமாக அழுத்தப்படுகின்றன.
அதேபோல் காபி கார்டிசோல், அதாவது மன அழுத்த ஹார்மோன் அளவை உயர்த்தும். இது டெஸ்டோஸ்டெரோன் உற்பத்தியை தடுக்கும். ஆண் உயிர் சக்தியின் எரிபொருள் அது. மேலும் இன்னொரு விஷயம், இதைப் பற்றி பெரும்பாலும் யாரும் சொல்லுவதில்லை. திடீரென்று எழுந்திருப்பதால் சில வினாடிகள் இரத்தம் கால்களில் தேங்கிவிடுகிறது. இதனால் பேல்விக் பகுதியில் இரத்த ஓட்டம் குறைகிறது. உடல் தலையிலும் கீழே இருக்கும் முக்கிய பகுதிகளிலும் இரத்தத்தை அனுப்ப வேண்டியதை புரிந்து கொள்வதற்கு சிறிது நேரம் எடுத்துக்கொள்கிறது. இதெல்லாம் தினமும் மாதங்கள், ஆண்டுகள் நடக்கும்போது இரத்தவாளிகள் சரியாக செயல்படுவது எப்படி என்று மறந்துவிடுகின்றன. அவை நெகிழ்வு இழக்கின்றன. சுழற்சி மந்தமாகிறது, பதிலளிக்கும் திறன் பலவீனமாகிறது. ஆனால் பதற்றப்படும் தேவையில்லை. இதில் எதுவும் நிரந்தரமானது அல்ல. பழக்கங்களும் காலமும் செய்ததை மீண்டும் திருப்பி அமைக்க முடியும் என அறிவியல் நிரூபித்துள்ளது. சிறிய மாற்றங்களால் உடலை மீண்டும் திறம்பட இரத்தத்தை சுழற்ற கற்றுக் கொடுக்கலாம். இதுதான் நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன், ஒரு எளிய, இயற்கையான, நிரூபிக்கப்பட்ட முறையை. இது உங்கள் காலையும் உங்கள் வாழ்க்கையையும் மாற்றக்கூடும். கடந்த சில ஆண்டுகளில் பெரிய பல்கலைக்கழகங்கள் முதிர்ந்த ஆண்களில் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் உண்மையான காரணங்களை ஆழமாக ஆய்வு செய்யத் தொடங்கியுள்ளன. முடிவுகள் மிக அனுபவமுள்ள மருத்துவர்களை கூட ஆச்சரியப்பட வைத்தன. ஹார்வர்டின் ஒரு ஆய்வில் 87% வழக்குகளில் பிரச்சினைக்கு குறைந்த டெஸ்டோஸ்டெரோன் அல்லது வயது காரணமல்ல என கண்டுபிடிக்கப்பட்டது. உண்மையான வேர் காரணம் இரத்தச் சுழற்சி, குறிப்பாக லிங்கம் வரை இரத்தத்தை எடுத்துச் செல்லும் இரத்தவாளிகளின் ஆரோக்கியம். இந்த இரத்தவாளிகளை சிறிய பாசன குழாய்கள் போல நினைத்துக் கொள்ளுங்கள். காலத்தால் அவை அழற்சி, மன அழுத்தம் மற்றும் மோசமான உணவுப் பழக்கங்களின் தாக்கங்களை சந்திக்கின்றன. இந்த சேதம் எண்டோதீலியல் டிஸ்ஃபங்க்ஷனை உருவாக்குகிறது, அதாவது இரத்தவாளிகள் திறம்பட திறக்கவும் மூடவும் முடியாத நிலை. மனதில் ஆசை உருவான சிக்னல் அனுப்பும் போது இரத்தம் சுதந்திரமாக லிங்கத்தின் கார்போரா கவர்னோசாவை நிரப்ப வேண்டும். ஆனால் அந்த குழாய்கள் கடினமாக, வீக்கத்துடன் அல்லது சுருங்கியிருக்குமானால் இரத்த ஓட்டம் பலவீனமாகவும் ஒழுங்கற்றதுமானதாகவும் இருக்கும். அதன் விளைவாக பகுதி எழுச்சி அல்லது எழுச்சியே இல்லாமை. லிங்கத்தின் இரத்தவாளிகள் உடலில் மிகவும் மெல்லியவை, முடிதடத்தின் ஒரு பகுதியளவுக்கே. அதனால் சுழற்சியில் சிறிய பிரச்சனையாயினும் இவை முதலில் பாதிக்கப்படும். பல நிபுணர்கள் இரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனை இதய நோய்களின் மைன் கனேரி என்பார்கள். இரத்தவாளி முறையில் ஏதோ தவறாக உள்ளது என்பதற்கான முதல் எச்சரிக்கை. ஆனால் இங்கே நல்ல செய்தி உள்ளது. இந்த இரத்தவாளிகள் அழிந்து போகவில்லை, அழுத்தத்தின் கீழ் தூங்கிக்கிட்டிருக்கின்றன. MIT மற்றும் கிளீவ்லேண்ட் கிளினிக் ஆய்வுகள் சரியான தூண்டுதலால் அவை மீண்டும் நெகிழ்வை பெற்றுக்கொண்டு புதியதைப் போலவே செயல்பட முடியும் என உறுதி செய்துள்ளன.
இந்த செயல்முறையை வாஸ்குலார் ரீமாடலிங் என்கிறார்கள். இது சில வாரங்களில் நடைபெறக்கூடும், ஈவன் 70, 80 வயதைத் தாண்டிய ஆண்களிலும். அதாவது பிரச்சினை வயதின் காரணமல்ல, உங்கள் உடல் பெற வேண்டிய சிக்னல்கள் நிறுத்தப்பட்டதே காரணம். இந்த சிக்னல்களை மீண்டும் செயல்படுத்துவதற்கான 3 நிமிட காலை முறையே இந்த இரத்தவாளி வலையமைப்பை மீண்டும் இயக்கும் எளிய படிகளின் தொகுப்பு. இப்போது சக்தி குறைவின் உண்மையான காரணத்தை நீங்கள் புரிந்து கொண்டுள்ளதால் உங்களுக்கு ஒரு எளிய, இயற்கையான, சக்தி வாய்ந்த முறையை காட்ட விரும்புகிறேன். ஒரு சிறிய ரிட்டுவல். இது உங்கள் முழு நாளையையும் மாற்றக்கூடியது, மேலும் காலப்போக்கில் உங்கள் பாலியல் ஆரோக்கியத்தையும் மாற்றும். இதை நான் 3 நிமிட காலை புரோட்டோகால் என்று சொல்கிறேன். 180 வினாடிகளுக்கு குறைவாக எடுக்கும் 3 விரைவான படிகள், ஆனால் உடலை உள்ளிருந்து வெளியே வரை விழித்தெழச் செய்கின்றன. 1. ஸ்மார்ட் ஹைட்ரேஷன். கண்களை திறந்தவுடனேயே வேறெதையுமின்றி அறை வெப்பநிலையில் 2 டம்ளர் தண்ணீர் குடிக்கவும். மிகக் குளிர்ந்த நீர் வேண்டாம், அது உடலில் வெப்பத்தாக்கத்தை கொடுக்கும். மிகச் சூடான தண்ணீரும் வேண்டாம், அது மெதுவாகவே உடலில் செரியும். இயல்பான அல்லது சூடாவெந்நீர் இரத்தத்தில் விரைவாக கலக்கிறது, இரத்தத்தை மெல்லியதாக்குகிறது, சுழற்சியை எளிதாக்குகிறது. ஆனால் ஒரு முக்கியமான விபரம், அதில் சிறிதளவு இயற்கை கடல் உப்பைச் சேர்க்கவும். அது செல்டிக் உப்பு அல்லது ஹிமாலயா பிங்க் உப்பாக இருக்கலாம். இந்த உப்புகளில் 10க்கும் மேற்பட்ட கனிமங்கள் உள்ளன. அவை செல்களின் இயற்கை மின்சாரத்தை மீண்டும் இயக்குகின்றன, இனப்பெருக்க உறுப்புகளுக்கு செல்லும் நரம்பு சிக்னல்களை மேம்படுத்துகின்றன மற்றும் சிந்தை அதிகரிக்கின்றன. இது எனக்கு ஹென்ரிக் என்ற 63 வயது நபரின் நிகழ்வை நினைவூட்டுகிறது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக அவருக்கு காலை எழுச்சி எதுவும் இல்லை. இந்த புரோட்டோகால் தொடங்கிய 4வது நாளில் அவர் எனக்கு எழுதியார், டாக்டர், நம்ப முடியாதது. நான் எழுந்தேன், ஏதோ மீண்டும் செயல்படுகிறது என்று உணர்ந்தேன். காரணம் என்னவென்றால், தண்ணீர் மற்றும் கனிமங்கள் சேர்ந்தபோது உடல் இரத்தத்தை சரியான இடத்திற்கு தள்ளத் தொடங்கியது. 2. இரத்தவாளிகளின் விழிப்பு. இன்னும் படுக்கையிலேயே எழுந்திருக்காமல் 3 எளிய இயக்கங்களைச் செய்யவும். மூவ்மெண்ட் 1. கால்களை மடக்கி நேராக்கவும், சுமார் 20 முறை, தரையை தள்ளுவது போல. இது கால் சதைக்கும் தசைகளை செயல்படுத்துகிறது. இவற்றை இரண்டாவது இதயம் என்று கூறுவார்கள், ஏனெனில் இவை இரத்தத்தை உடல் முழுவதும் மீண்டும் பம்ப் செய்கின்றன. மூவ்மெண்ட் 2. உடம்பை மெதுவாக முன்பின் 15 முறை ஆட்டவும். இது பேல்விக் ஃப்ளோர் தசைகளை செயல்படுத்தும், இரெக்டைல் செயல்பாட்டின் உண்மையான ஹீரோக்கள். மூவ்மெண்ட் 3. 5 முறை ஆழ்ந்த மூச்சு எடுங்கள், மார்பை அல்ல வயிற்றை விரியச் செய்து. இத்தகைய சுவாசம் நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை அதிகரிக்கும். இது இரத்தவாளிகளை விரிவாக்கும், எழுச்சியை நிலைநிறுத்தும் அணி.
இந்த எளிய செய்கைகள் உடலுக்கும் சுழற்சிக்கும் இடையில் ஒத்துழைப்பை உருவாக்குகின்றன. இரத்த ஓட்டம் ஆரம்பமாகிறது, இரத்தவாளிகள் திறக்கின்றன, தசைகள் ஆக்சிஜன் பெறுகின்றன. கிளீவ்லேண்ட் கிளினிக் ஆய்வில் 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களில் இப்படியான முறையை 14 நாட்கள் தொடர்ந்து பின்பற்றிய பின் 81% பேர் எழுச்சியில் முன்னேற்றம் கண்டதாக தெரிவித்தனர். 30 நாட்கள் கழித்து இந்த எண்ணிக்கை 94% உயர்ந்தது. மிகவும் முக்கியமானது, யாரும் மருந்து, சப்ளிமெண்ட் அல்லது அறுவை சிகிச்சை எதையும் பயன்படுத்தவில்லை. 3. ஹார்மோனல் ஆப்டிமைசேஷன். காபி குடிப்பதற்கு முன், இன்னும் நீங்கள் உபவாசமாயிருக்கும் நேரத்தில் ஒரு பெரிய table spoon extra virgin olive எண்ணெயை அரை பசுமையான எலுமிச்சை சாறுடன் கலந்து குடிக்கவும். இது விசித்திரமாக தோன்றலாம், ஆனால் இதற்கு பின்னால் பக்கா அறிவியல் உள்ளது. ஆலிவ் எண்ணெயின் நல்ல கொழுப்பு உடலுக்கு உடனடியாக டெஸ்டோஸ்டெரோன் உற்பத்தியை அதிகரிக்கச் சொல்லும் சிக்னல் அனுப்புகிறது. அதே சமயம் எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி நைட்ரிக் ஆக்சைடு வெளியேற உதவுகிறது. இந்த இணைப்பு ஹார்மோன்களை தூண்டி இரத்தவாளிகளை ஒரே நேரத்தில் பாதுகாக்கிறது. பால், 68 வயது, எனக்கு சொன்னார், அவருக்கு இந்த ரெசிபி பைத்தியங்காரத்தனமாக தோன்றியதாம். ஆனால் 5வது நாளில் அவரது மனைவி கேட்டாராம், நீங்க ஏதாவது மருந்தா எடுத்துட்டீங்களா? 10வது நாளில் அவள் நகைச்சுவையாக கேட்டாளாம், நீ என்னையிட்டு ஏதாவது ரகசியமா மறைக்கிறேனோ? அந்த ரகசியம் என்ன? ஆலிவ் எண்ணெய், எலுமிச்சை மற்றும் தொடர்ச்சி. இந்த கலவைக்கு பிறகு காப்பி குடிக்க முன் சுமார் 20 நிமிடங்கள் காத்திருக்கவும். மேலும் காப்பியை காலியான வயிற்றில் குடிக்காதீர்கள். அதுடன் எதையாவது லேசானதை சாப்பிடுங்கள், உதாரணமாக முட்டை. இதில் கோலின் அதிகம் உள்ளது, நரம்பு செயல்பாடுக்கும் பாலியல் செயல்பாடுகளுக்கும் தேவையான முக்கிய ஊட்டச்சத்து. நீங்கள் இந்த 3 படிகளையும் ஹைட்ரேட், மூவ், நரிஷ் இணைக்கும்போது இரத்த வாளிகளின் மறுபிறப்புக்கும் உடலின் இயற்கை ஆண்மை ஹார்மோன்கள் உற்பத்தி செய்தும் பதில் அளித்தும் சிறந்த சூழலை உருவாக்குகிறீர்கள். அறிவியல் காட்டுகிறது, சிறிய ஆனால் தொடர்ச்சியான மாற்றங்கள் நீண்ட நாள் விளைவுகளை தரலாம். வெறும் 2 வாரங்களிலேயே பல ஆண்கள் முதல் காலை எழுச்சி மீண்டும் தோன்றியதாகச் சொல்கிறார்கள். 4 வாரங்களில் செயல்பாடு நிலைப்படுத்தப்படுகிறது. மிகவும் சிறந்த செய்தி, யாருக்கும் பக்க விளைவுகள் இல்லை, மருந்துகள் தேவையில்லை. இது உங்கள் உடல் எப்போதுமே அறிந்திருந்ததை சரியான பராமரிப்பும் ரிதமும் கொடுத்தால் மீண்டும் செய்யத் தொடங்கும். 3 நிமிட புரோட்டோகாலை தொடங்கும் போது மாற்றங்கள் விரைவாகத் தெரியும். உடல் இயற்கையாகவே பதிலளிக்கும். மணிக்கு காத்திருந்த சிக்னல் வந்து சேர்ந்தது போல. முதல் 2 நாட்களில் பலமுறை சிறுநீர் போக வேண்டும்.
இது உடல் மீண்டும் சமநிலை அடைகிறது, இரவில் சேமித்த கூடுதல் திரவத்தை வெளியேற்றுகிறது என்ற அர்த்தம். அதற்கு பிறகு உடனடியாக லேசான உணர்வு, மனத்தெளிவு மற்றும் அதிக காலை ஆற்றல் வரும். விழித்தவுடன் வரும் முணுமுணுக்கும் மூடுபனி அகலும். மூன்றாவது நாள் முதல் ஏழாவது நாளுக்குள் பல ஆண்கள் உணர்ச்சி வசப்பட்டு காலை எழுச்சி மீண்டும் திரும்பியதை கூறுகிறார்கள். சில நேரங்களில் மிக மெல்லியதாக இருக்கும், ஆனால் தொடர்ச்சியாக இருக்கும். இது இரத்தம் மீண்டும் வலுவாக ஓடுகிறது மற்றும் இரத்தவாளி முறை மீண்டும் விழித்தெழுகிறது என்பதற்கான தெளிவான அறிகுறி. இரண்டாவது வாரத்தில் முன்னேற்றம் வேகமாக அதிகரிக்கிறது. எழுச்சி மேலும் வலுவாக இயல்பாக வருகிறது. விழிக்கும் நேரத்தில் மட்டுமல்ல, நாள் முழுவதும் மனநிலை மேம்படும். நம்பிக்கை திரும்பும், உடல் அணிவதும் மாறும். ஒரு ஆண் மீண்டும் வலுவாக உணரும்போது அது அவரது பேச்சில், பார்வையில், உறவுகளில் கூட தெரியும். 3 முதல் 4 வாரங்களில் இரெக்டைல் செயல்பாடு நிலையானதாகிறது. சுழற்சி மீண்டும் சரியான நிலைக்கு வரும். ஹார்மோன் சமநிலை மேம்படும். உடல் நைட்ரிக் ஆக்சைட்டை இயல்பான உச்ச நிலைக்கு உற்பத்தி செய்கிறது. ஏன் இப்படி நடக்கிறது என்பதை பாருங்கள். இரத்த வாளிகளை உருவாக்கும் எண்டோதீலியல் செல்கள் 28 நாளுக்கு ஒரு முறை முழுவதும் புதுப்பிக்கப்படுகின்றன. அதாவது ஒரு மாதத்துக்குள் உங்கள் உடல் புதிய, மெச்சப்பட்ட, நெகிழ்வான, திறமையான இரத்த வாளிகளை உருவாக்கும். ஒரு ஜப்பானிய ஆய்வு இதை நிரூபித்தது. அதே புரோட்டோகாலை பின்பற்றிய ஆண்கள் 4 வாரங்களில் லிங்க இரத்த ஓட்டத்தை 67% அதிகரித்தனர். இமேஜிங் ஸ்கேன் இரத்தவாளிகளின் நெகிழ்வில் உண்மையான மாற்றத்தை காட்டியது. காலவரையற்ற தற்காலிக முன்னேற்றம் அல்ல. எதுவும் மருந்துகள் இல்லாமல், பக்க விளைவுகள் இல்லாமல், செயற்கை தீர்வுகள் இல்லாமல். இது முழுமையாக உங்கள் உடல் பிறப்பு முதல் செய்ய வடிவமைக்கப்பட்ட செயல்பாடு. அதிலேயே மிக அழகானது, இந்த மாற்றம் உடம்பில் மட்டும் நின்றுவிடாது, மனதிலும் மனநிலையிலும் சுயமரியாதையிலும் பிரதிபலிக்கும். ஒவ்வொரு காலையும் ஒரு நினைவூட்டல். உங்களுள் இன்னும் மிகுந்த சக்தி உள்ளது. அது விழிக்க காத்திருக்கிறது. காலை புரோட்டோகால் சிறப்பாக இயங்க இரவு நேரத்தை கவனிப்பதும் தேவையானது. ஏனெனில் உறக்கத்தின் போதுதான் உடல் ஹார்மோன்களை உருவாக்குகிறது, திசுக்களை சரிசெய்கிறது மற்றும் இரத்த வாளிகளை வலுப்படுத்துகிறது. பொதுவான தவறு, வயிற்றில் படுத்து உறங்குவது. இந்த நிலை சுலபமாக இருந்தாலும் முழு இரவும் பேல்விக் பகுதியின் இரத்தவாளிகளை அழுத்தி சுழற்சியை தடுக்கலாம். குறுக்காக அல்லது முதுகில் படுத்து உறங்க முயற்சிக்கவும். உங்கள் உடலும் உங்கள் சுழற்சியும் நன்றி சொல்லும். இன்னொரு விபரம், அடியங்கட்டைகள்.
நெருக்கமான பிரீஃப்கள் விருஷ்ணங்களின் வெப்பம் அதிகரிக்கிறது. இது டெஸ்டோஸ்டெரோன் உற்பத்தியை குறைக்கக்கூடும். லூஸ் ஃபேப்ரிக் அணியுங்கள் அல்லது சாத்தியமானால் அண்டர்வேர் இல்லாமல் தூங்குங்கள். உடலை சுவாசிக்க விடுவது எளிமையான ஆனால் பெரிய மாற்றம் செய்யும் செயல். உறங்குவதற்கு முன் திரவங்களை கவனியுங்கள். உறங்குவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன் அதிக தண்ணீர் குடிப்பது ஆரோக்கியமானது போல தோன்றலாம். ஆனால் அதன் எதிர்மாறான விளைவு உண்டு. இரவில் பலமுறை எழுந்து சிறுநீர் போவது ஆழ்ந்த நித்திரையை கெடுக்கும். அந்த ஆழ்ந்த நித்திரை நேரத்தில்தான் உடல் டெஸ்டோஸ்டெரோனின் உச்சத்தை அடைகிறது. ஆகையால் பகலில் நன்றாக ஹைட்ரேட் ஆகவும் இரவில் திரவங்களை குறைக்கவும். இந்த சிறிய இரவு மாற்றங்கள் காலை புரோட்டோகாலின் விளைவுகளை பெருக்குகின்றன. உடல் நன்றாக ஓய்வெடுக்கும்போது சுழற்சியும் ஹார்மோன்களும் சமநிலையாகின்றன, விழிப்பும் எளிதாக சக்தி வாய்ந்ததாகிறது. பல நோயாளிகள் என்னிடம் சொல்வார்கள், டாக்டர், இத்தனை எளிய விஷயம் இவ்வளவு பெரிய மாற்றம் கொடுக்கும் என்று நான் நினைத்ததே இல்லை. நான் எப்போதும் பதிலளிப்பேன், ரகசியம் தொடர்ச்சியில் உள்ளது. காலை பராமரிப்பு அவசியம், ஆனால் இரவு பராமரிப்புதான் உடலை உண்மையாக மீண்டும் உருவாக்கும். மீளுருவாக்கும் தூக்கம், ஆக்சிஜன் நிறைந்த திசுக்கள், இளைப்பாறிய இரத்தவாளிகள், இவை அனைத்தும் சேர்ந்து உங்கள் உடலை உற்சாகம், சக்தி, நம்பிக்கையால் நிரம்பிய புதிய நாளுக்கு தயாராக்கும். இப்பொழுது நீங்கள் புரோட்டோகால் மற்றும் அதனுடன் வரும் பராமரிப்பை அறிந்துள்ளதால் நான் உங்களுக்கு ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த அழைப்பை வழங்குகிறேன். ஒவ்வொரு காலையும் உங்கள் நாளின் 3 நிமிடங்களை ஒதுக்குங்கள். இது மருந்தல்ல, இது அதிசய வாக்குறுதியும் அல்ல. இது உங்கள் உடல் மரியாதையாலும் தொடர்ச்சியாலும் மீண்டும் செயல்படத் தொடங்குகிறது. சில நாட்களில் நீங்கள் மாற்றத்தை உணர்வீர்கள். அதிக ஆற்றல், அதிக தெளிவு, அதிக நம்பிக்கை. மெல்ல மெல்ல காணாமல் போனது போல இருந்தது மீண்டும் திரும்பும். இல்லாமல் போன சக்தி மட்டுமல்ல, உயிருடன் இருப்பதின் மகிழ்ச்சி கூட. ஒரு வாரம் முயற்சி செய்து பாருங்கள். என்ன மாறுகிறது என்று பாருங்கள். உங்கள் அனுபவத்தை கமெண்ட்ஸில் பகிருங்கள். இங்கே நாம் ஆண்களின் ஒரு சமூகத்தை உருவாக்குகிறோம். சரிவு என்பது விதி அல்ல, குகசன் வெல்லக்கூடிய சவால். உங்களை கவனியுங்கள், உங்கள் உடலுக்கு நம்பிக்கை வையுங்கள் மற்றும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வயது உயிர்ச்சக்தியின் முடிவு அல்ல, அதை மீண்டும் பெறுவதே சரியான நேரம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.